7th standard first டேர்மில் அலகு 1 அளவீட்டியல் இந்த பாடத்தில் இருக்கிற மிக சுருக்கமான விடையளி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 8th Roman மிக சுருக்கமான விடையளி. இதில் கேள்வி 1, ஒரு சில வழி அளவுகளை கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 2ல் இருக்குது. அட்டவணை 1.2 வழி அளவுகளும் அலகுகளும் இருக்குல்ல, இதில் பரப்பு, கன அளவு, வேகம், மின்னூட்டம், அடர்த்தி இதை எழுதிக்கோங்க. கேள்வி 2, ஓர் ஒளி ஆண்டின் மதிப்பை தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் 9.46 × 10⁵ மீட்டர். கேள்வி 3, ஒரு உருளையின் கன அளவை காண உதவும் சூத்திரத்தை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பை r² h. 4, பொருட்களின் அடர்த்தியை காண்பதற்கான வாய்ப்பாட்டை தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 8ல் இருக்குது. அடர்த்தி டி அப்படின்னா ஈக்குவல் டு நிறை m by பருமன் v, D equal to m by v. இதுதான் கேள்வி 4க்கான பதில். கேள்வி 5, எந்த திரவத்தில் இரும்பு மூழ்கும்னு கேட்டிருக்காங்க. நீரில் தான் இரும்பு மூழ்கும். அடுத்த 6, வானியல் பொருட்களின் தொலைவை காண உதவும் அலகுகளை கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 9ல் இருக்குது. இத்தகைய தொலைவுகளை அளவிட கீழ்காணும் இரு அலகுகள் பயன்படுத்தப்படுகின்றன. அதில் ஒன்று வானியல் அலகு, ரெண்டாவது ஒளியாண்டு. இது 6க்கான பதில். கேள்வி 7, தங்கத்தின் அடர்த்தி எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. 19.300 கிலோகிராம் பை மீட்டர் பவர் 3. இது வரைக்கும் மிக சுருக்கமான விடையளி பார்த்துருக்கோம்.